Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ராணி, ராணி,
என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான்னு நினைக்கேன். அதனாலதான் அவிய குரலே சந்தோஷமா இருக்கு.
ராணி
வந்துட்டேன் வந்துட்டேன். எம்மா என் பிள்ளை எல்லாரும் வந்திருக்கியே, என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டியலா?
வந்து பாருங்க அத்தை.
அம்மா திவ்யா, அம்மா,
முன்னாடி வா திவ்யா.
மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
அம்மா, அம்மா திவ்யா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. ஏன்டா ஏம்மா இப்படி பண்ண? அம்மா அப்பா ஞாபகம் உனக்கு வரலையாடா? நீ போறேன்னு சொன்னது கூட நான் கவனிக்காம இருந்துட்டேனடா. நானுங்களே நீ போன்னு சொல்லிட்டேன், போயிட்டு வான்னு சொல்லாம இருந்துட்டேனம்மா. என் வாயில இருந்து அந்த வார்த்தை வராம போயிட்டேன். நீங்க சொல்லலனாலும் நான் வந்துட்டோம்லாமா. ஏன்டா நீ எங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினைச்ச? எதுனாலும் நீ எங்க கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானடா. நாங்க உன் விருப்பத்துக்கு மாற ஏதாவது செய்வோமா? இப்படி நீ எங்க கிட்ட சொல்லிக்காம போனியம்மா. அவங்களுக்காக எங்களெல்லாம் விட்டுட்டு போனோம்னு நீ நினைச்சிருக்கியே. அவங்க இப்ப வந்தவங்க தானே. நாங்க உன்னை இத்தனை வருஷமா பெத்து வளர்த்திருக்கோம். நீ அவங்க அடிச்சிட்டாங்கிறதுக்காக எங்களெல்லாம் விட்டுட்டு போனோம்னு நீ நினைச்சிருக்கியே. ஏமா இப்படி செஞ்ச? தப்பு பண்ணிட்டமா, என்னை மன்னிச்சிருங்க. முதல் நாளே உன் மூஞ்சி வாடி போயிருந்துச்சே, அது பார்த்தோன்னே கேட்க விட்டுட்டானே பாதாத்தி. இப்படி குருடி மாதிரி இருந்துட்டானே. கண்மூடித்தனமா அவங்கள நான் நம்பிட்டானே. பொறுப்பான உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு நான் நினைச்சிட்டேனே. இப்படி தப்பு பண்ணிட்டேனே பாவி.
ராணி, பிள்ளை கிடைச்சிட்டால, நீ உள்ள கூட்டிட்டு போ.
என் பிள்ளை எங்க இருந்தா இத்தனை நாளா?
நீ உள்ள போ ராணி, நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
மருமகன் எங்க?
அவ அங்கதான் நிக்காவ. மருமகன் வினோத் தம்பி, கார்த்திகேயன் தம்பி எல்லாரும் அங்கதான் நிக்காவ. எங்களை கூட்டிட்டு வரணுமேனு இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க, வா திவ்யா, உள்ள போவோம். சரிம்மா. மருமகனே, தம்பி, ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
இருக்கட்டும் அத்தை, நாங்க கிளம்புறோம்.
இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்களே.
அவங்க வண்டி இல்லாம நிக்கிறாங்க. அவங்க கொண்டு போய் வண்டியை கொடுக்கணும். பிறகு நான் அம்மாவையும் கையிலையும் கூட்டிட்டு வரேன்.
சரி மருமகனே.
நாங்க போயிட்டு வரோம் மாமா. சரி மருமகனே, நாங்க பிறகு வாரோம். சரி மருமகனே.
அத்தை, திவ்யா வந்துட்டா பாருங்க. காவ்யா, அக்கா வந்துட்டா பாரு. அக்காவா? அக்கா இல்லையே, வந்துட்டான்னு சொல்றாங்க.
அக்கா. காவியா,
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே.
ஏன்க்கா எங்களை எல்லாம் விட்டுட்டு போன? எங்கக்கா போயிருந்த? இத்தனை நாளா எங்கக்கா இருந்த? நீ இல்லன்னு எல்லாரும் சொன்னாங்க, நானும் அதை நம்பிட்டேனக்கா. நீ என்ன விஷயம்னாலும் என்கிட்ட தானக்கா சொல்லுவ. உனக்கு ஃப்ரெண்ட் இல்லன்னு நீ என்கிட்ட தானே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவ. நீ ஏன்க்கா அன்னைக்கு என்கிட்ட சொல்லல? இதுக்குதான் நீ அப்படி சொன்னியா? நான் போனதுக்கு அப்புறம் அப்பா அம்மாவை நல்லா பாத்துட்டியான்னு கேட்டியா? நீ இல்லாத இடத்த என்னால எப்படிக்கா நிரப்ப முடியும்? நீ இருக்க வேண்டிய இடத்துல நீ தான்க்கா இருக்கணும். என்னால அதை நிரப்ப முடியாதுக்கா. என்ன மன்னிச்சிருக்கா. நானும் அதுக்கு காரணமா இருந்துட்டேன். நான் தானக்கா அந்த மாமாவுக்கு உன் நம்பர் வாங்கி கொடுத்துட்டேன். நீ கொடுக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். உன்னை நான் அந்த மாமாவோட சேர்த்து வைக்கிறதுக்கு நானும் காரணமா இருந்துட்டேனக்கா.
காவியா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. பிற பேசு அக்கா கூட. அக்கா நம்ம கூட தானே இருக்க போறா.
நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருங்க. நான் தப்பா அக்காவோட நம்பர் அந்த மாமாவுக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
சரி காவியா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
சாரிப்பா, சாரிக்கா. நான் இனிமே அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். சரி காவியா.
கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
அம்மா தியா, எப்படிமா இருக்க?
இருக்கேன் பாட்டி.
எங்க நினப்பெல்லாம் உனக்கு வரலையாங்கம்மா? எங்களெல்லாம் விட்டுட்டு போகணும் உனக்கு எப்படிமா நினப்பு வந்துச்சு? எங்க மேல உனக்கு கோவமாம்மா? எதுனாலும் எங்கிட்ட சொல்ல வேண்டியதானம்மா? நாங்க பாத்துக்கிட மாட்டோமா? உன் விருப்பம் தானே எங்களுக்கு முக்கியம். உன்னை விட வேற யார் எங்களுக்கு வேணும்? சொல்லிருக்க வேண்டியதானே? கல்யாணம் வேண்டாம்னா நிறுத்திட போறோம். இப்படி தப்பான முடிவு எடுக்கணும்னு நினைச்சிட்டு போயிருக்கியே. நீ இல்லைன்னா நாங்க என்ன பாடுபடுவோம்னு உனக்கு தெரியாதம்மா. நாங்க துடிச்சு போயிட்டோம் என்ன? நீ இல்லாத வீடு எப்படி இருந்து தெரியுமா? நாங்களும் அந்த வீட்டுல இருந்து நாங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் தெரியாம போயிட்டியம்மா யாருக்காகவோ.
அம்மா சும்மா இருங்கம்மா. அந்த தம்பி தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காவ.
இந்த தம்பி காப்பாத்தினானா? அவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
அவங்க தான் ஒன்றரை மாசமா தேடிட்டு இருந்திருக்காங்களே.
எப்படி தெரியும் அவனுக்கு?
அவிய கனவுல தெரிஞ்சிருக்கு.
ஒன்றரை மாசமா தேடி இருந்து இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சான்?
சொல்றேம்மா பிறவு. ராணி, திவ்யாவை கூட்டிட்டு போய் குளிக்க வச்சு சாப்பாடு கொடு. பிள்ளை என்னைக்கு சாப்பிட்டாலும்.
நான் சாப்பிட்டேன்ப்பா.
சரிம்மா, குளிச்சுட்டு வா.
சரிப்பா.
ராணி
என் பிள்ளைக்கு பிடிச்சதை நான் செஞ்சு கொடுக்க போறேன். அவ என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவாளோ அதெல்லாம் நான் செய்ய போறேன். இன்னைக்கு தான் நம்ம வீட்டுல தீபாவளி.
நெஞ்சம் ஆனந்த மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
ரெண்டு மாசம் என் பிள்ளை சிறையில இருந்த மாதிரி கஷ்டத்தை தானே அனுபவிச்சிருப்பா.
அதை விட மோசமான நிலைமையில இருந்தா.
என்ன சொல்றியே?
ஆமா ராணி, நம்ம பிள்ளைய பிடிச்சு வச்சிருந்தது ஒரு கிழவி.
யார் அது?
யார் ராஜா அது?
அம்மா, அவ மருமக வீட்டோட பகை இருக்குன்னு சொன்னா.
அப்ப இதுக்கும் காரணம் அவியதானா? அவியலாலதான் என் பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்கா.
அவ எல்லாரும் தான் ஆபத்துன்னு சொல்ற. ஆனா திவ்யாவை காப்பாத்துனதும் அவிய தானே. அதை சொல்ல மாட்டேங்கிறியே. அந்த கிழவி ஏதோ பகை இருக்குன்னு சொன்னா, ஆனா அது மருமகனுக்கே தெரியல என்ன பகைன்னு.
அதுக்கு எதுக்கு நம்ம பிள்ளைய பிடிச்சு வைக்கணும்?
நம்ம பிள்ளைய அந்த வீட்டுக்கு போக வேண்டியவ தானே. அதை தெரிஞ்சுதான் பிடிச்சு வச்சிருக்கா.
எங்க இருந்து பிடிச்சு வச்சாலும்?
பிள்ளை அவ கிணறுல தான் குதிச்சிருந்திருக்கா. அவளை அங்க இருந்து காப்பாத்தி அவ வீட்டுல அடைச்சு வச்சிட்டா. பிள்ளை வாயில பட்டி போட்டு கை கால்ல கெட்டலாம் போட்டு அடிச்சு குடும்பப்படுத்தி தான் பிள்ளைய வச்சிருந்திருக்கா. என்கிட்டே சொல்றா, தப்பிக்க பார்த்தா மண்டையில அடிச்சிட்டேன்னு. என் உசிரே போன மாதிரி இருந்துச்சு.
என் பிள்ளைய அடிச்சாளா?
அவ யார் ராஜா?
அவ யாருன்னு தெரியலமா. மருமகன் வந்ததுக்கு அப்புறம் தான் கேட்கணும்.
நம்ம பிள்ளை மேல கை வச்சுட்டு அவளை சும்மா விட்டு வந்தே.
மருமகன் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. திவ்யா தான் வேண்டான்னு சொல்லிட்டா. அவளே வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னமா சொல்ல முடியும்? பிள்ளை எத்தனை நாள் உயிரோட வச்சிருக்காளேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு வந்தேன்.
அதுக்கு பிள்ளைய அடிச்சு கொடுமைப்படுத்தி வச்சுப்பா.
எல்லாருக்கும் கோவம் தான். திவ்யா அவளை ஒண்ணும் செய்ய வேண்டாம்னு சொன்னதுனாலதான் எல்லாரும் அமைதியா வந்துட்டோம்.
அவ யாருன்னு தெரியட்டும். நாங்க பொம்பளை சேர்ந்து அவளை அடிச்சு கொண்டு போடுறோம். நம்ம வீட்டு பிள்ளைய எவ்வளவு தைரியமா கடத்தி பிள்ளைய வச்சிருக்கா. அடிச்சு வேற பிள்ளைய கொடுமைப்படுத்திருக்கா. அவளை விட்டு வைக்க கூடாது.
சரிம்மா பாத்துக்கலாம். வீட்டுக்கு போயிருப்பாங்களா எல்லாரும்? போயிட்டு இருப்பாங்களா இருக்கும். நீங்க போகலையானே? ரம்யா கூட்டிட்டு போகணும்லடா. சரிண்ணே, நீங்க போங்கண்ணே. கார்த்திக் வண்டி எடுத்துட்டு நாங்க மெதுவா நடந்து வரோம். நடந்து வருவீங்களா? டேய் எவ்வளவு தூரம்டா? சரிண்ணே வருத்தப்படாதீங்க, ரிக்ஷா பிடிச்சு வரோம். அப்படி ஒன்னும் அவசரம் இல்ல, நம்ம எல்லாரும் ஒன்னாவே போவோம். யார் கார்த்திக்? கௌதம் தான். இரு நான் என்னன்னு கேக்குறேன். சரி கார்த்திக். ஹலோ கார்த்திக். சொல்லு கௌதம், அவங்களுக்கு கொண்டு போய் விட்டாச்சா? ஆமா கார்த்திக். நீங்களே எங்க நிக்கிறீங்க? நாங்க இன்னும் அதே இடத்துல தான் நிக்கிறோம். வர போறீங்களா? அவசியம் இல்லடா, நாங்க வீட்டுக்கு போயிருவோம். இல்லடா, மாப்பிள்ளையோட பைக்கை கொண்டு வரணும்ல, வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க. நீங்களே எப்படி வர போறீங்க? வினோத் தான் சொன்னோம்ல ட்ரிபிள் சரி போன்னு. வர வழியில போலீஸ் இருந்தாங்க, நாங்க பாத்துட்டு தான் வந்தோம். சரிடா, நாங்க ரிக்ஷால வரோம். அவசியம் இல்லடா, நாங்க ரெண்டு பேரும் வரோம். அதெல்லாம் வேண்டாம், சும்மாடா, நாங்க வரோம், அங்கேயே நின்னுங்க. சரி கௌதம். மாப்பிள்ளை என்ன சொன்னா? ரெண்டு பேரும் கிளம்பி வராங்களாம். எவ்வளவு எடுத்து சொல்லி அவன் கேட்க மாட்டேங்கிறான். சரி கார்த்திக், அவங்களை கொண்டு விட்டாச்சாமா? ஆமாண்டா.
உன்னாலே உயிர் வாழ்கிறேன்.
சரி சந்தோஷம். இவ்வளவு நாள் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு. ஆனா இனிமே எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்காது. என்ன திவ்யா தான் கிடைச்சிட்டால, உயிரோட இருக்கா, அதுவே போதும்.
என் கனவு கலைந்தாலும் நீ இருந்தாய் அன்பே போ.
உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா. எனக்கு எதுக்கு நான் ஆறுதல் சொல்லணும்? நான் நல்லா தானே இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். திவ்யா வந்துட்டானே, அவ வந்ததுல எல்லாருக்குமே சந்தோஷம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன மாதிரி அவ உயிரோட இருந்தாலே போதும். அவ என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்ல. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே உங்ககிட்ட. ஏன் திவ்யா ஏன் திவ்யான்னு சொன்னியடா, அதனால என்ன?
நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ.
திவ்யா வந்ததே போதுமே, அவ உயிரோட இருக்காளே, அதுவே போதுமே. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் எல்லாரும் சொன்னது என்னையும் இன்க்ளூட் பண்ணி தான் சொல்றேன். நானும் தூரத்துல இருந்து பாக்குற ஒரு ஆடியன்ஸ் தானே, அதனால சந்தோஷம்னே. என்ன நினைச்சாலும் நீங்க கவலைப்படாதீங்க. திவ்யா என்னை ஏத்துக்கல, என்கிட்ட பேசாம போயிட்டா, அதுக்காக நான் தற்கொலை பண்ணி பண்ணலாம் நீங்க நினைக்காதீங்க. அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். என்ன நான் தான் ஏற்கனவே செத்துட்டேனே, இன்னொரு தடவை நான் சாகணுமா என்ன?
காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும்.
என்ன நினைச்சாலும் யாரும் கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். என் வேலை முடிஞ்சது, என் கடமையும் முடிஞ்சது. அவங்க பொண்ணு நான் அவங்க கிட்டே ஒப்படைச்சிட்டேன். அதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டேன். நான் தான் கொன்னுட்டேன்னு இத்தனை நாள் ஒரு பழியோட இருந்தேன். இப்போ என் மேல உள்ள பழி இல்லாம போயிட்டலானே, அது போதும் தானே? உங்க தம்பியை இனிமே யாரும் கொலகாரன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன திவ்யா கிடைச்சிட்டா பாத்தீங்களா? அதனால நான் நிரபராதினே.
ஆனா என்ன, இந்த பொண்ணுங்களை மதிக்க தெரியல அப்படின்னு நான் ஒரு பட்டம் வாங்கியிருக்கேன் பாத்தீங்களா, அதை யாராலையும் மாத்த முடியாதுன்னு. ரம்யா புரிஞ்சுக்காம பேசுனா அதை போய் இன்னும் சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்க. என்னன்னு கோவம் வந்துருச்சா உங்களுக்கு? நான் நல்லவனா என்ன? எனக்கு அந்த பட்டம் கொடுத்துட்டாங்களேன்னு நினைக்கிறதுக்கு நான் அப்படித்தானே?
எனக்கே எனக்கே என்னை பிடிக்கவில்லை.
அவ எல்லாம் ஒரு ஆளு, அவ பேசுனான்னு நீ இப்படி நினைச்சிட்டு இருக்க. ஐயோ அண்ணே, அண்ணி எல்லாம் குத்த சொல்லாதீங்க. என்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டவளே நான் அப்படித்தானே சொல்லாம சொல்லிட்டு போயிட்டா. இதுல அவங்க மேல என்னென்ன கோவப்படுறீங்க? அவங்களுக்கு என்னடா தெரியும் உன்னை பத்தி? எனக்கே தெரியாதுன்னா எப்படின்னு? பிற புதுசா வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? நானே சொல்றேன், நான் நல்லவன் இல்ல,
காரணம் கேட்டால் தெரியவில்லை.
எனக்கு தெரியும் நான் எப்படின்னு. இப்ப நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? என்னன்னு நான் கூட பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியலையா என்ன? நீங்க ஏன் இப்ப தேவையில்லாம அழுதுட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சாலும் அழாதீங்க, நான் அதுக்கெல்லாம் தகுதியானவன் இல்ல. சரிண்ணே, மேட்டருக்கு வருவோம். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்க அழாதீங்க. என்ன மேட்டர்? பாத்தீங்களா அந்த போலீஸ்காரன் எவ்வளவு வேலை பார்த்திருக்கான்னு? தெரியும்டா. என்ன பண்ண? அவனை ஏதாவது பண்ணணும்னே. நம்ம கிட்ட வழி இருக்குடா. திவ்யா கிடைச்சிட்டா. திவ்யாவை ஒழுங்கா தேடாம ஃபேக்கா ஒரு பாடியை செட்டப் பண்ணி ஏமாத்தி கொடுத்திருக்கான். நம்ம வீட்டு பிள்ளைய மறைச்சு வச்சிருக்கான். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கேஸ போட்டுருவோம். இந்த ஃபோர்ஜரி வேலை பார்த்ததுக்கு அவனுக்கு பதவியே இல்லாம போயிரும். அதுக்கப்புறம் அவன் வீட்டுல இருந்து டீ ஆத்த வேண்டியதான். வீட்டுல இருந்து எதுக்கு ஆத்தணும்? அந்த முருகன் அண்ணாச்சி ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல டீ கடை வச்சிருக்காரு, அந்த கடையை வாங்கி இவனுக்கு கொடுத்துருவோம். ஐயோ பாவனே, அவங்க பொழப்புல ஏன் மண்ணள்ளி போடுவானே? இவனுக்கு வேற எங்கேயாவது டீ கடை வச்சு கொடுப்போம். கண்டிப்பா அவனுக்கு டீ கடை வச்சு கொடுத்தே அவனுமே என்ன? ஏன்டா அவன் பொழப்பு உடனும்ல? அட நீ வேற, அதெல்லாம் அவன் பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருப்பான். அவன் பொண்ணையும் அவனுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. பிறகு அவனுக்கு என்ன வருத்தம்? கவலை இல்லாம இருப்பான். வீட்லயே தண்ணி அடிச்சுட்டு உருண்டுட்டு வருவான். இவனுக்கு போய் டீ கடை வச்சு கொடுக்கணும்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீல, இதுக்கு ஒரு பிச்சைக்காரனுக்கு வச்சு கொடுத்தா கூட அவன் பொழைச்சுப்பான். அடே இந்த ஐடியா நல்லா இருக்கே, அதுக்கு நீ சம்பாதிக்கணும்டா. அப்ப சம்பாத்தியத்துல வச்சு கொடுக்கலாம்னு நினைக்கியோ? நானும் சேர்த்து வச்சிருக்கேனே. திவ்யா என்ன சேர்த்து வைக்க சொன்னா, அதனால நான் சேர்த்து வச்சிருக்கேன், அதுலதான் வச்சு கொடுப்பேன்னு சொன்னேன். சரிடா சந்தோஷம், செலவு பண்றதெல்லாம் இருக்கட்டும், பிறகு திவ்யா வந்து கணக்கு கேட்ட போறா பாத்துக்க. அதெல்லாம் அவ கேட்க மாட்டானே. ஓஹோ, அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காளோ? என்னடா சிரிக்கிற? அவ வந்தா தானே கணக்கு கேப்பா. ஏன்டா அப்படி சொல்ற? கல்யாணமே நின்னு போச்சு, இன்னும் என்னென்ன நீங்க மணப்பால் குடிச்சிட்டு இருக்கீங்க? சரிப்பா, நான் மணப்பால் குடிக்கல, தப்பா இருந்தா என்ன மன்னிச்சுக்க. அதெல்லாம் இருக்கட்டும்னே. இந்த கிழவி ஏதாவது பண்ணணும்னே. என்னடா பண்ணணும்? அவங்க குடும்பமே சேர்ந்து திவ்யாவை திட்டம் போட்டு கடத்தி வச்சிருக்காங்கன்னா என்ன காரணமா இருக்கும்னே? அததான் அம்மா கிட்ட கேட்க சொல்லிட்டாலே. என்னவா இருக்கும்? அம்மா தெரியாதுன்னு சொல்றாங்க. கனியை பத்தி உங்க அம்மா கிட்ட கேளு அப்படின்னு சொல்றா. கனி யாருன்னா அந்த கிழவியோட தங்கச்சியாம். மாமா ஒரு விஷயம் சொன்னாங்க, தனராஜோட குடும்பத்தை பத்தி. ஆமாண்ணே, ரெண்டு அக்கா ஒரு அண்ணன் இருக்கான்னு சொன்னாங்க. ரெண்டாவது அக்கா இறந்து போயிட்டாங்களாம், அதுவும் காதல் தோல்வினால. அவங்களுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? போததுக்கு இந்த கிழவி இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு பிள்ளைய கொடுத்துட்டு ஏமாத்துறதுதான் சகஜமாச்சே அப்படின்னு அவ சகஜமா சொன்னா. இந்த வார்த்தையை எதுக்கு நம்ம கிட்ட சொன்னா? நம்ம என்ன அப்படியா? நம்ம அப்படி இல்லைன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். இருந்தும் அவ நம்ம கிட்ட சொல்றானா ஏதோ இருக்குனே, அது நமக்கு என்னன்னு தெரியல.
அததான் அவ அம்மா கிட்ட கேட்க சொல்லிட்டாலே. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அம்மா கிட்ட கேட்டிருக்கோம், அம்மா தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் ரம்யா கிட்ட சொன்னேன், அவளை பத்தின விவரத்தை கேட்கணும் அவ ஊருக்கு போய் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். போலீஸ்காரன் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்க மாட்டோம். ஏன் போலீஸ்காரங்க கிட்ட தலையை விட்டுருக்க மாட்டோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்திருப்போம். இப்போ நாங்க போய் கேட்காம விட்டதுதான் தப்பாய் போச்சு. அப்போ இந்த கிழவி சொல்றத பார்த்தா அந்த போலீஸ்காரன் அடிச்சதை பத்தி டீ கடைக்காரன் அண்ணாச்சி அவங்க வைஃப் கிட்ட சொல்லி இவட்ட சொல்லல, டைரக்டா தண்டராஜ் தான் இவகிட்ட சொல்லியிருக்கான். இது நம்மளுக்கு தெரியாம போச்சேனே. ஆமாண்டா, நான் யோசிக்கவே இல்லை பத்தியா. அன்னைக்கு கௌதம் மாப்பிள்ள கூட ஒரு வார்த்தை சொன்னான், அந்த அண்ணாச்சி இந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்க மாட்டாருன்னு சொன்னான். கரெக்டா தான் சொல்லியிருக்கான். நல்லவங்களை ஈஸியா கண்டுபிடிச்சிருந்தானப்பா. அதான் அவன் கனடால இருந்திருக்கான். அதான் வாட்ஸ்அப் டிபியை பார்த்து வந்துட்டானோ. அண்ணே அவன் நல்லா சொல்லி குத்தம் கிடையாது. அவன் நிலைமையில யாரு இருந்திருந்தாலும் அப்படித்தான் நடந்திருந்திருப்பாங்க. அதனால எனக்கு ஒண்ணும் அவன் மேல தப்பு இருக்க மாதிரி தோணல. நீங்க நினைப்பீங்க நீயும் அப்படித்தானே, அதனாலதானே அப்படி பேசுற அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. நான் இல்லனே, எல்லா ஆம்பளையும் அப்படிதான். கார்த்திக் நீ சொல்லு, மாப்பிள்ளையோட நிலைமையில நீ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? சரிதான்ப்பா, நான் வந்திருப்பேன். உன் மாப்பிள்ளை சரியா தான் செஞ்சிருக்கான். மாப்பிள்ளை ஒண்ணும் பேச விட மாட்டேங்கானே. அவன் நல்லவன்டா. ஆமாமா அவன் நல்லவன் தான், யாரு இல்லைன்னு சொன்னா. ஆனா எங்க எல்லாத்த விட நீ நல்லவனா இருக்கியா மாப்பிள்ள? ஆமாமா ரொம்ப நல்லவன் தான். நான் நல்லவன் இப்படிதான் வெளியே சொல்லிட்டு திரியுதியா நீ? என் மாப்பிள்ள நல்லவன் தானே, அதை சொல்றதுக்கு நான் ஏன் கூச்சப்படணும்? எனக்கு பெருமையா தானே இருக்கு. நீ தான் பெருமைப்பட்டுக்கணும். வருத்தப்படாத மாப்பிள்ள. சேச்சா எனக்கு வருத்தமே கிடையாது. நான் எவ்வளவு கூலா இருக்கேன் பாத்தியா? அப்புறம் ஏன் மாப்பிள்ள கண்ணு கலங்குது? அதுவா கண்ணுல வேர்க்குது மாப்பிள்ள. ஓஹோ, அது இப்படின்னு சொல்லலாமோ? ஆமா மாப்பிள்ள. மாப்பிள்ள எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அது எந்த நேரத்துல சொல்லலாமான்னு எனக்கு யோசனையா இருக்கு. என்ன மாப்பிள்ள எதுனாலும் சொல்லு, பரவாயில்ல. நீ சோப்பு சட்டை போட்டாதான் திவ்யாவை காப்பாத்த முடியும் தெரிஞ்சிருந்தா உன்னை நான் முன்னாடி சோப்பு சட்டை போட வச்சிருந்திருப்பேனே. ரெண்டு பேரும் மேட்சிங்கா வேற போட்டிருக்கீங்க, அதனாலதான் நீ கண்டுபிடிச்சிருக்க. வயித்தெரிச்சல கிளப்பாத மாப்பிள்ள. பல்பு வாங்கிட்டு வந்து நிக்கிறேன், அதையும் எவ்வளவு கூட சொல்ற பாரு. அங்க நிக்கிற நீ. ஆமாமா இங்கதான் நிக்கிறேன், இங்கே தான் நிக்கிறேன். நான் சோப்பு சட்டை போட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு கண்டுபிடிச்சேன்னு மட்டும் சொல்லாத. நான் எந்த கலர்ல சட்டை போட்டு வந்திருந்தாலும் அவ என்னைய நினைச்சிருந்தானா நான் அன்னைக்கே கண்டுபிடிச்சிருந்திருப்பேன். ஆனா அவ தான் என்னைய நினைக்கலையே. என்ன பொறுத்தவரை நான் இன்னைக்கு சோப்பு சட்டை போட்டு வந்ததுதான் ப்ராப்ளம்னு எனக்கு தோணுது. ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்ற? சோப்பு சட்டை போட்டு வந்ததுனால தானே எனக்கு ரெட் பிளாக் கிடைச்சது. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ பச்சை சட்டை போட்டு வந்திருக்கணும் போலயே. எந்த சட்டை போட்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு எனக்கு ரெட் பிளாக் தான் கிடைக்கும்னு எனக்கு தலையில எழுதி இருந்திருக்கு. வினோத் கரெக்டா தான் பேசுறான். ஆமா மச்சான் கரெக்டா தான் பேசுறான். கணத்துல இருந்த பேண்டேஜ் எங்கடா? மாமா கடையில நிக்கும் போதெல்லாம் இருந்துச்சு, எப்ப எடுத்த? அதுவா, அதை ஏன் கேக்குற? சரிடா சொல்லாத விட்டுரு. டேய் அப்படி சொல்ல வரல, குறையும் கேட்டுரு. எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்கும், அதனால நான் சொல்லியிருந்தேன். என்னவோ நான் அடிபட்டு காயத்தோட இருந்தோம்னா திவ்யாவால பார்க்க முடியாது, மனசு ரொம்ப கஷ்டப்படுவா அப்படி நினைச்சிட்டு தான் நான் அதை எடுத்தேன். தப்பு பண்ணிட்டேன் மாப்ள, பேண்டேஜ் நீ எடுத்துருக்க கூடாது. அது இருந்தாலாவது உன் தங்கச்சி ஓடி வந்து என்னை கண்டுபிடிச்சிருப்பான்னு பாத்தியோ? ஆமா மாப்ள, அனுதாபப்பட்டிருப்பாள். ஏற்கனவே ஒரு தடவை அனுதாபப்பட்டு இந்த சனியனை மனசுல ஏத்துக்கிட்டது போதும் அப்படின்னு நினைச்சிருப்பா.
அதனால நீ சொல்ற லாஜிக்லாம் ஒர்க் ஆயிருக்காது. உடம்பு ஃபுல்லா கெட்டு போட்டு கை கால் உடஞ்சு போயிருந்தாலும் இதே ரியாக்ஷன் தான் கொடுத்துருப்பா. அதெல்லாம் வேஸ்ட் மாப்ள. அனுதாபத்துல எல்லாம் காதல் வரக்கூடாது. அனுதாபத்துல வந்தா இப்படிதான் பாதியிலே போயிரும் போல. சரி மாப்ள, அதெல்லாம் விடு. இந்த கிழவி ஏதாவது பண்ணணுமே. என்ன மாப்ள வினோத் கேட்ட மாதிரியே கேட்க? உன் மாப்பிள்ளைய அப்ப இதான் பேசிட்டு இருந்தானா? ஆமா மாப்ள, திவ்யாவை தலையில அடிச்சிருக்கா. அதான் அவளை என்ன பண்ணலாம் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். டேய் கேஸ் ஆயிர போதுடா, கிளவிடா அது. அவ தம்பிமார் வேற ரெண்டு பேரும் போலீஸா? ரெண்டு பேரும் போலீஸா? யாரு இது? அந்த தன்ராஜு தர்மராஜு தான். யாரு அவனுங்களா? ஆமா ராமகிருஷ்ணா, கூட பிறந்த தம்பிகளா? ஓஹோ, அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பெரிய கையா? அப்போ பாடிய மாத்த தானே செய்வானுவே. ஆமா மாப்ள, இவனுல கண்டு எனக்கெல்லாம் பயம் இல்ல. இவனு யாரு சப்ப? ஏன் ஏன் இவ்வளவு ஆத்திரம்? அந்த கிழவியை தான் அடிக்கணும். ஏன்டா திவ்யா அடிச்சிட்டால அதனாலயா? பிறகு மயக்கம் போட வச்சிருக்கா. எவ்வளவு தைரியம் பாரு, மாமா கிட்டே சொல்றா. கிழவி மூஞ்சில துணியை போத்திட்டு அவளை வச்சு விளாசணும்னு வச்சிருக்கேன். டேய் கிழவிடா, அவ செத்து போயிருவா. யார் அவளா? அவ கிழவி மாதிரி தான் பேசுறா. என்ன தெனவட்டு, இவ்வளவு பேர் போயிருக்கோமே, கொஞ்சமாவது அவளுக்கு பயம் இருந்துச்சா? தப்பு பண்ணாத மாதிரியே நம்ம பின்னாடி சுத்திட்டு அலையுதா. அவ தம்பி மாதிரி ரெண்டு பேரும் போலீஸாம். அதனால அந்த தெனாவட்டு. கிழவிக்கு எவ்வளவு திமிரு இருக்கு. வினோத் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த கிழவி அடிச்சு மண்டை உடைக்கணும்னு தான் தோணுது. பாத்துக்கலாம் ராமகிருஷ்ணா, கிடைக்காம போயிருவா. கும்மு கும்மு கும்முன்னு கும்மிருவோம். நானும் வரேன் மாப்பிள்ள. கனடாக்கெல்லாம் போகணும்னு உனக்கு நினப்பு இல்ல. அது கிடக்குது கழுத, கண்டிப்பா போய் ஆகணுமா என்ன? இவன் நம்ம போக மாட்டான். என்ன இப்படி சொல்லிட்டே? அதெல்லாம் ஒரு நாள் போவேன். எதுக்குடா? கனடாவே வேண்டாம் அப்படின்னு எழுதி போட்டு வர்றதுக்கு தான். அடப்பாவி, மாப்பிள்ள சரியா தானே சொல்றான். Thanks மாப்பிள்ள. ம், உன் நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது. நீயாவது புரிஞ்சுக்கிட்டியே. என்ன போவோமா? போலானே. அப்ப நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து வீட்டுக்கு போயிருந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு போங்க. இருக்கட்டும் மச்சான், ராமகிருஷ்ணா கையில வேப்பங்குளத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னான். அதனாலதான் நான் போகணுங்கிறேன். ஓ அப்படியா, சரி மாப்பிள்ள. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லு வினோத். கயல்கிட்டையும் சக்தி கிட்டையும் சொல்லிருங்க. என்னை பத்தி யாரும் அவகிட்ட பறிஞ்சு பேச வேண்டாம். உங்க நாலு பேருக்குமே இதை தான் நான் சொல்றேன். என்னை பத்தி யாரும் அவகிட்ட பேச வேண்டாம். சரி வினோத், அவங்க கிட்ட நான் சொல்லி கூட்டிட்டு போறேன். சரி ராமகிருஷ்ணா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி சரிண்ணே, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. அப்போ நீ? எனக்கு மனசு சரியில்லை, அதனால நான் அப்படியே வெளியே போயிட்டு வரேன். அதானே எங்களுக்கு பயமா இருக்கு. அண்ணே, இத்தனை நாள் அவ இல்லைங்கிற குற்ற உணர்ச்சியில தான் நான் சாகணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இல்ல. ஆல்ரெடி நான் செத்துட்டேன். மறுபடியும் மறுபடியும் நான் எதுக்கு நான் சாக போறேன்? அதனால என்னெல்லாம் நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் வெளியே சுத்திட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன். அப்படிலாம் என்னால விட முடியாது. ஏன்டா நீ இப்படி இருக்க? இனி தனியாவே ஒரு இடத்துக்கும் போக விட மாட்டேங்க. அப்படி என்ன இடத்துக்கு நீ போக போற? எங்கேயும் போவேன். எங்கேயும் போவியா? சரி சரி அண்ணா, நீங்க வீட்டுக்கு போங்கண்ணே, நான் உன் கூட இருக்கேன். சரி கார்த்திக். எப்படிண்ணே? என்ன எப்படிண்ணே? இவனையும் கூட்டிட்டு போங்க. நான் போகலையே, நானும் அவனை கூட்டிட்டு போகலையே. சுத்தம். சரி நீங்க கிளம்புங்க, என் பைக் எடுத்துட்டு போங்க. நாங்க ரெண்டு பேரும் பையன் வரோம். சரி வினோத்.
என் மேல உனக்கு நம்பிக்கை கிடையாதாடா? இருக்கு, உன் மேல எனக்கு நம்பிக்கை நிறையவே இருக்கு. நீ சொன்ன மாதிரி நீ சாக மாட்டேன்னு எனக்கு தெரியும். பிறகு ஏன்டா நீ எங்க போறேன்னு சொன்னல, அது வைன் ஷாப் தானே? எப்படிடா? மனசு சரியில்லைன்னு சொன்னேன், ஒரு இடத்துக்கு போகணும்னு வேற சொன்னேன், அப்படிதானே கண்டுபிடிச்சேன் அது வைன் ஷாப்னு. ஆமா கார்த்திக், வைன் ஷாப் தான் போகணும்னு நினைச்சேன். சரிடா போவோம். நீ சரக்கு அடிப்பியா? அது எப்படி உன்னை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆள் வேணுங்களா? கம்பெனி கொடுக்கலன்னா நல்லா இருக்காதே. சரிடா பாப்போம், வா போவோம். இருடா ஒரு நிமிஷம், மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன். எதுக்கு? திவ்யாவை தலையில அடிச்சிட்டேன்னு அவ சொன்னா, அதால இந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுல, அதான் டாக்டர் கிட்ட போய் காட்டி ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு சொல்ல போறேன். ஆ சரி சரி சொல்லு. ஹலோ மாமா. சொல்லுங்க தம்பி. வீட்டுக்கு போயாச்சா மாமா? ஆமா தம்பி வந்தாச்சு. அத்தை காவியாலாம் என்ன சொன்னாங்க? எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் மாமா. அப்புறம் தம்பி. சொல்லுங்க மாமா. திவ்யாவை கூட்டிட்டு வரதுக்கு நீங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. ராமகிருஷ்ணன் வரும்போது சொல்லிட்டே வந்தான், ஏதோ ஃபேக்டரிக்கு திவ்யாவை தேடி போனீங்களாமே, அங்க இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்க வெளியே வந்தீங்கன்னு சொன்னான். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப கஷ்டப்பட்டு திவ்யாவை காப்பாத்தினதுக்கு. இதெல்லாம் என்னோட கடமை தானே மாமா, அந்த கடமையை தான் முடிச்சிருக்கேன். உங்க பொண்ணை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் இப்போ நான் எதுக்கு ஃபோன் பண்ணோம்னா, திவ்யாவை அந்த கிழவி தலையில அடிச்சிட்டேன்னு சொன்னா, அதான் தலையில எந்த ப்ராப்ளமும் இருக்க கூடாதுல மாமா. ஒரு தடவை டாக்டர்கிட்ட போய் பாத்துருங்க, ஸ்கேன் பண்ணி பாருங்க மாமா. சரி தம்பி, அப்படியே செய்யறேன். சரி மாமா, பத்திரமா பாத்துக்கோங்க. சரி தம்பி, அப்ப நான் போனை வைக்கிறேன் மாமா. சரி தம்பி.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மிழ்கா.
என்னடா ஆச்சு? ஒண்ணு இல்ல கார்த்திக். சொல்லுடா. திவ்யா கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவ உயிரோட இருந்தாலே போதும்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ அவளை பார்த்ததுக்கு அப்புறம் என் திவ்யா எனக்கு கிடைக்க மாட்டாளேன்னு எனக்கு தோணுது கார்த்திக்.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
கிடைப்பாடா, அவ உனக்குதான். நீ நம்புறியாடா? நான் நம்புறேன்டா.
கையில் நான் ஏந்தும் காதல் நீதானே.
என் நண்பன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு அமையும் நான் நம்புறேன். சரிடா பாப்போம், நம்ம போவோம். சரி வினோத்.
நீ இல்லாமல் கண்ணீருக்குள் மூழ்கி போவேன்.
சிவா, எப்பவும் கூட்ட கூட்டமா போவீங்க, கூட்ட கூட்டமா வருவீங்க.
சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு என்னடா சிங்கிளா வந்துட்டு இருக்க?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு, அதனாலதான் சிங்கிளா வந்துட்டு இருக்கேன்.
நல்லபடியா முடிஞ்சிட்டா? என்ன நல்லபடியா முடிஞ்சது? அப்படி என்ன விஷயம்டா? வினோத் எங்க?
அவனும் கார்த்திக்கும் வெளியே போயிருக்காங்க.
சரிடா, இப்போது அந்த நல்ல விஷயம் என்னன்னு சொல்வீங்களா? அதான் நல்லபடியா முடிஞ்சிட்டேன். வினோத் அப்படித்தானே சொன்னா அன்னைக்கு, நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன்னு.
சொல்றேன்ப்பா, திவ்யா உயிரோட தான்ப்பா இருக்கா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அவளை கண்டுபிடிச்சு வீட்டுல ஒப்படைச்சாச்சு. அதான்ப்பா நல்ல விஷயம்.
ரொம்ப சந்தோஷம்டா. ஆனா அவ உயிரோட இருக்கான்னு எப்படிடா கண்டுபிடிச்சீங்க?
எங்களுக்கு இன்னைக்கு நேரத்து தெரியாதுப்பா, ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும் அவ உயிரோட தான் இருக்கான்னு.
ஒன்றரை மாசமா தெரியுமா? எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாமே நினைச்சோம், அதான் இப்ப சொல்றோம்.
அதுதான் கூட்ட கூட்டமாவே இருந்தீங்களா?
ஆமாப்பா,
எங்க இருந்த இத்தனை நாளா?
அவளை கடத்தி தான் வச்சிருந்தாங்க.
என்னடா சொல்ற? கடத்தி வச்சிருந்தாங்களா? அவ செத்து போயிட்டான்னு பாடிலாம் கொடுத்தாங்க.
ஆமாப்பா, அவ செத்து போயிட்டான்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பாடியை கொடுத்து நம்ப வச்சிருக்காங்க.
யாருடா அப்படி பண்ணது?
பார்வதி கிழவிதான்ப்பா.
யாரா அவளா? அவ ஏன்டா அவ்வளவு வன்மமா இருக்கா?
அது அம்மாக்கு தான் தெரியும்னு சொன்னான்.
எனக்கு என்னடா தெரியும்?
உங்களுக்கு தெரியும் தான் அவ சொன்னான்.
அந்த பொம்பளை மட்டுமாடா அவ்வளவு வேலையும் பார்த்தா?
தண்டராஜ் கூட சேர்ந்து தான் அப்படி பண்ணியிருக்கான்.
அவனுக்கு அவளுக்கு என்னடா சம்பந்தம்?
அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல டீ கடை வச்சிருக்காரே, அவரோட ஏத்த வீடு தானாவா? அவர் தான் சொல்லியிருப்பாரா இருக்குமோ?
அன்னைக்கு அவ சொன்னது எல்லாமே போய். உண்மை என்னன்னா அந்த டீ கடைக்காரரோட பொண்டாட்டிலாம் வந்து அவகிட்ட சொல்லல.
பிறகு எப்படிடா அவ அப்படி வந்து சொன்னா?
பார்வதி கிழவியோட தம்பி தான் தண்டராஜ்.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, அவ கூட பிறந்த தம்பியாம். அவங்க எல்லாரும் பிளான் பண்ணி தான் திவ்யாவை கடத்தி வச்சிருந்திருக்காங்க. வேற எந்த பொண்ணோட பாடியவும் மாமாட்ட கொடுத்துருக்காங்க. அவங்களும் அந்த துணியும் பேகையும் பார்த்ததும் திவ்யான்னு நம்பிட்டாங்க. பக்காவா பிளான் போட்டிருக்கான்ப்பா. ஆனா அவன் ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டான். போலீஸ்காரன் அவனை பத்தி எதுவும் நம்ம விசாரிக்க மாட்டோம்னு நினைச்சிட்டான்.
பிறகு எப்படிடா கண்டுபிடிச்சீங்க?
கார்த்திகோட அப்பாவுக்கு அந்த ஏரியாவோட இன்ஸ்பெக்டர் தெரியுமா?
எந்த ஏரியாடா?
பேட்டதாப்பா.
டேய், அப்பாவுக்கும் தானே தெரியும், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
தெரியக்கூடாதுன்னு தான் சீக்கிரட்டா எல்லாமே பண்ணோம். அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் தான் எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படிதான் அவன் மாட்டிக்கிட்டான். அப்படின்னு எங்களுக்கே புரிஞ்சுது பாடியை மாத்தினது இவன் தானு. நாங்க அவன் யாருக்காகவும் செய்யறான்னு நினைச்சோம். ஆனா அவனே தான் கடத்தி வைக்க சொல்லியிருப்பான்னு எங்களுக்கு தெரியாம போச்சு.
சரிடா, அவனை பாத்துக்கலாம்.
சரிப்பா.
திவ்யா அந்த இடத்துல இருக்கான்னு எப்படிடா தெரிஞ்சது உங்களுக்கு?
வினோத் அடிக்கடி அங்கதான் போயிருப்பான். நான் கூட எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன். ஆனா அவன் என்ன சொன்னான்னா, அங்க இருந்தாதான் திவ்யா கூட எனக்கு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒன்றரை மாசமா அவங்க தான் போயிட்டு இருந்திருக்கான்.
பிறகு ஏன்டா அப்போலாம் கண்டுபிடிக்கல?
அவ அந்த இடத்துல தான் இருக்கான்னு அவனுக்கு தோணி இருக்கு. ஆனா எந்த இடம்னு அவனுக்கு உறுதியா தெரியாது. இன்னைக்கு அவ திடீர்னு மாமாக்கு போன் பண்ண போய் தான் அந்த இடம் எங்களால ட்ரேஸ் பண்ணி போக முடிஞ்சுது. பார்த்தா அவன் டெய்லி அங்க போய் நிக்கிற இடம் தான். தம்பி ரொம்ப வேதனைப்பட்டான். இத்தனை நாளா நான் இங்க வந்தும் நான் கண்டுபிடிக்காம விட்டுட்டேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான்.
திவ்யா பேசினாலோ?
பேசலாமா? எங்க எல்லாருக்கிட்டையும் பேசலாம்.
அப்போ வினோத் கிட்ட?
அவன் கிட்ட அவன் பேசலாமா? ஆனா வினோத் தான் அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் பேசினான். எங்க முன்னாடி தான் பேசினான். ரொம்ப வருத்தப்படுதான்.
எதுக்குடா வருத்தப்படணும்? அவ என்ன செய்வா?
அவ இருந்த ரூம்ல ஒரு ஜன்னல் இருந்துச்சுப்பா. அந்த ரூம்ல இருந்து பார்த்தா வினோத் எப்பவும் அங்க நிப்பானே, அந்த இடம் தெரியும்.
அதனால என்னடா சொல்ல வர?
அவ பாத்துருக்காப்பா. ஒன்றரை மாசமா அவன் போய் அங்க நிக்கிறத அவ பாத்துட்டு தான் இருந்திருக்கா.
அதனால என்னடா, பார்த்தாலும் அவளால என்ன செஞ்சிருக்க முடியும்? அவ கூப்பிடலன்னு வருத்தப்படுத்தியோ?
அவ கூப்பிட முடியாதுப்பா. ஏன்னா அவ வாயில பட்டி போட்டிருந்தாங்க, கை கால்ல கெட்டு போட்டிருந்தாங்க.
பிறகு ஏன்டா ஏன் வருத்தப்படுற?
வினோத் என்ன சொல்றான்னா, அவ அந்த இடத்துலதான் இருக்கான்னு அவனுக்கு தோணி இருக்கு. ஆனா அவன் நினைச்சிருந்தா நான் போய் காப்பாத்திருப்போம்ல அப்படின்னு சொல்றான்.
என்னடா சொல்ற? என்ன லாஜிக்கோட பேசுற? திவ்யா மேல என்னடா செஞ்சிருக்க முடியும்? அவ நினைச்சிருப்பாடா, அது எப்படி மறப்பா? பார்த்து நினைக்காம இருப்பாளா? இவனுக்கு தெரிஞ்சிருக்காதா இருக்கும்.
இல்லப்பா, அவன் நினைக்கல. கார்த்திக் மும்பைல இருந்து எனக்கு போன் பண்ணி வினோத்துக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்னானே, எப்படி அவனுக்கு தெரிஞ்சது? வினோத் நினைச்சதுனால. அந்த மாதிரி வினோத் திவ்யா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு நமக்கு தெரியும். அதே போலதான் திவ்யாவும் வினோத் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருந்தா. அவன் நினைச்சிருந்தா இவன் போய் அவளை காப்பாத்திருக்க மாட்டானா? அவன் நினைக்கலப்பா.
அவ சொன்னாலாடா?
அவன் கேட்ட உடனே அழுதா. அப்பவுமே எங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அவ இத்தனை நாளா வினோத்தை பார்த்தும் நினைக்காம இருந்திருக்கா.
சரிடா, இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. திவ்யா உயிரோட கிடைச்சாலே அதுவே போதும். அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல?
ஆமாப்பா, அவன் கடமையை அவன் செஞ்சுட்டான்.
இப்போ வினோத் எங்க?
மனசு சரியில்லைன்னு வெளியே போயிருக்கான்.
தனியாவா போயிருக்கான்?
இல்லப்பா, கார்த்திக்கும் கூட போயிருக்கான். நான் உங்க எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லி கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
சரிடா, போயிட்டு வருவோம்.
சரிப்பா, கிளம்புங்க போவோம்.
இப்ப எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல.
என்னமா புரியல?
அந்த பார்வதிக்கு நம்ம மேல உள்ள பகையினாலதான் திவ்யாவை இத்தனை நாளா கடத்தி வச்சிருந்தாளோ?
ஆமாமா, அப்படிதான் சொன்னா.
அவகிட்ட என்னன்னு கேட்டீங்களா?
அததான் அவ உங்ககிட்ட கேட்க சொல்லிட்டாளே.
ஆனா எனக்கு என்னடா தெரியும்? நான் அதை தான் யோசிச்சுட்டே இருக்கேன். என் தலையை வெடிச்சிருந்த மாதிரி இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
அவ ஒருத்தரை பத்தி சொன்னா, அவங்கள பத்தி சொன்னா உங்களுக்கு தெரியும்னு சொன்னா.
யார் அது?
கனின்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமாமே? யாருமா அது?